இந்த மூணு மணி நேரத்தில் நீங்கள் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக யூஸ் பண்ணுறீங்க அதில் தான் இருக்கும். ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் படித்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபெயிலியர் ஆகிறதுக்கும் சக்ஸஸ் ஆகிறதுக்கும் ஒரே ஒரு வித்தியாசம் தான். சில ஸ்கூல்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஹால் டிக்கெட் மட்டும் அலோவ் பண்ணுவாங்க. சில ஸ்கூல்ஸ் வந்துன்னா ஸோ எந்த விதமான சைடும் உங்கள் டைம் உங்கள் பக்கத்தில் இருந்து மிஸ்டேக் ஆகக்கூடாது. ஃபர்ஸ்ட் பேஜில் இருக்க எல்லாமே தெரிஞ்ச கொஸ்டினாக வந்துச்சுன்னா ரொம்ப ஹாப்பி ஆயிடாதீங்க. அதே மாதிரி அந்த ஆசிலேஷன் அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு எப்படி வந்து பார்த்தீங்கன்னா எலிமினேட் பண்ணுறது, உங்களுக்கு கொஸ்டின் பேப்பர் கொடுத்த உடனே முதல்ல அந்த கொஸ்டின் பேப்பரில் கரெக்டாக ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு கொஸ்டினுக்கும், ஏன்னா ஒவ்வொரு மார்க்குமே ரொம்ப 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 முக்கியம். ஒரு கொஸ்டினோட ஆன்சர் நான் சொல்லக்கூடிய இந்த ஸ்ட்ராட்டஜியை நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா. Welcome to Thulir I A S Academy. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வரக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாம் பற்றி பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னாச்சு வந்துன்னா குரூப் ஃபோர் தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் நைன்த் வரப்போகுது. இதில் குரூப் ஃபோருக்கு எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா ஆர்வமாக படிச்சுட்டு இருக்கீங்க. ஸோ அதுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னுடைய வாழ்த்துக்கள். ஸோ எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா சக்ஸஸ் பண்ணணும், அதுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இப்போ அந்த எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா வரதுனால நிறைய பேர் கொஞ்சம் பயம் அதிகமாக இருக்கும். ஸோ இந்த பயத்தை எப்படி நம்ம போக்கணும் ஃபர்ஸ்ட் ஒன், சரி. அதனால் ஒரு சின்ன டிப்ஸ் நான் சொல்ல போகிறேன். அது இன்னும் கொஞ்சம் நீங்கள் கரெக்டாக உற்று நோக்கி கவனிச்சிங்கன்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா காலம் பொன் போன்றன்னு சொல்லுவாங்க, சரிங்களா? ஸோ அந்த மூன்று மணி நேரத்தை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக யூஸ் பண்ணுறீங்களோ ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சக்ஸஸ் தேடி வரும். ஸோ அப்போ எப்படி பார்க்கணுன்றதை நான் உங்களுக்கு சொல்றேன். இப்போ உங்களுக்கு எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா உள்ள சென்டருக்குள்ளே போன உடனே ஃபர்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த விதமான டென்ஷன் நல்லா காலையில் போகும்போதே ஒரு அளவாக சாப்பிட்டுக்கோங்க. ஸோ ரொம்ப சாப்பிட வேணாம், சாப்பிடாமல் இருக்க வேண்டாம். ஸோ ஆல்சோ வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து கொஞ்சம் டயர்ட்னஸாக ஃபீல் பண்ணுற ஆட்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உங்களுடைய வாட்டர் பாட்டில் வந்து ஒரு லெமன் ஜூஸ் மாதிரி தான் எடுத்து போயிருங்க, சரிங்களா? ஸோ அது பக்கத்துலேயே வச்சுக்கோங்க, கண்டிப்பாக வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தென் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சென்டருக்குள்ளே போனதுக்கப்புறம் நீங்கள் ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பயம், ஒரு பதட்டம் நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ அந்த பதட்டம் இருக்கக்கூடாது. ஏன் அப்படின்னா நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்களோ அதே அளவு தான் இருக்கக்கூடிய எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் படிச்சிருப்பாங்க, சரிங்களா? எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் நீங்கள் படித்த அதே புக்ஸு, நீங்கள் படித்த அதே கொஸ்டின்ஸு, சரிங்களா? இதை தான் எல்லாருமே படிச்சிருப்பாங்க. ஸோ அதில் அவங்களுக்கும் மற்றவங்களுக்கும் பெரிய அளவு வித்தியாசம் இருக்காது. அந்த வித்தியாசம் எங்கே இருக்குன்னா இந்த மூணு மணி நேரத்தில் நீங்கள் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக யூஸ் பண்ணுறீங்க அதில் தான் இருக்கும். ஸோ வந்து டெடிக்கேட்டடாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் படித்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபெயிலியர் ஆகிறதுக்கும் சக்ஸஸ் ஆகிறதுக்கும் ஒரே ஒரு வித்தியாசம் தான். அது என்ன அப்படின்னாச்சுன்னா இந்த three hours and fifteen minutes வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்படி யூஸ் பண்ணுறீங்க. ஸோ அதுதான் அந்த த்ரீ ஹவர்ஸை நீங்கள் எப்படி யூஸ் பண்ணணும்னா ஃபர்ஸ்ட்டு நீங்கள் உள்ளே போனதுக்கப்புறம் ப்ராப்பராக வந்து உள்ளே போனதுக்கப்புறம் எந்த விதமான டென்ஷன் நீங்கள் ஆகக்கூடாது. ஃபர்ஸ்ட் உங்களுடைய மொபைல் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வச்சுட்டு போயிடும், எதுவுமே எடுத்து போகாதீங்க. உள்ள உள்ளே போ போகும்போதே ப்ராப்பராக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான ஹால் டிக்கெட்ஸ், தேவையான ஹால் டிக்கெட் ஆல்சோ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன் மூணு பேஜ் இருக்கும், சேர்த்து நீங்கள் பிரிண்ட் போட்டு போங்க, தப்பே கிடையாது. ஏன்னா சில ஸ்கூல்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஹால் டிக்கெட் மட்டும் அலோவ் பண்ணுவாங்க. சில ஸ்கூல்ஸ் வந்துன்னா எல்லாமே கேட்பாங்க. ஸோ அலோவ் பண்ண மாட்டாங்க. அப்போ அந்த கடைசி நேரத்தில் இருக்கக்கூடிய ஒரு டென்ஷன் உங்களுக்கு வேண்டாம். ஓகேங்களா? கடைசி நேரத்தில் இருக்கக்கூடிய ஒரு டென்ஷன் எதுக்கு? நமக்கு ஒரு மூணு ரூபா செலவு பண்ணால் ஒரு பிரிண்ட் அவுட் போட்டு கொடுத்துருவாங்க. ஸோ அதை எடுத்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஒரு ரெண்டு ball point pen, black colour pen வச்சுக்கோங்க. ஸோ பந்து முனை பேனான்னு சொல்லக்கூடிய ரெண்டு பால் பாயிண்ட் பென் வச்சுக்கோங்க. அது ஆல்ரெடி யூஸ் பண்ண பேனா வந்தால் ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். கண்டிப்பாக அந்த மாதிரி தான் நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும். ஸோ ஆல்ரெடி இங்கே நிறைய டைம் எக்ஸாம் எழுதிருப்பீங்களா? ஸோ அந்த மாதிரி ஒரு ரெண்டு பென் எடுத்து வச்சுக்கோங்க. அதை எடுத்துட்டு நீங்கள் சென்டருக்குள்ள உட்காந்ததுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஸ்டின் பேப்பர் வரும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் ஷீட் கொடுப்பாங்க. ஸோ அந்த ஆன்சர் ஷீட் வந்து பார்த்தீங்கன்னா அதோடைய பின்னாடி பக்கத்தில் இருக்கக்கூடிய பேஜ் டூவில் இருக்கக்கூடிய இன்ஸ்ட்ரக்ஷன் ப்ராப்பராக படிச்சிருங்க. ஸோ இன்ஸ்ட்ரக்ஷன் பற்றி ஒரு வீடியோ நம்ம போட்டிருக்கோம். ஸோ அதை பாருங்கள், உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துன்னா. சரிங்களா? ஸோ அந்த செகண்ட் பேஜில் இருக்கக்கூடிய இன்ஸ்ட்ரக்ஷனை ப்ராப்பராக படித்து முடிச்சதுக்கப்புறம் ஸோ என்ன அவங்க சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ரொம்ப வசதியாக இருக்கும். தென் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்ட்ரக்ஷன் படித்ததுக்கப்புறம் அதில் ஃப்ரண்ட் பேஜில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய நேம் எல்லாமே கரெக்டாக இருக்கான்ட்டு செக் பண்ணிக்கோங்க. ரெஜிஸ்டர் நம்பர், உங்கள் ஃபோட்டோ, உங்களுடைய நேம், உங்களுடைய வென்யூ, உங்களுடைய அட்ரஸ் எல்லாமே ப்ராப்பராக கரெக்டாக இருக்கா, எக்ஸாம் சென்டர் எல்லாமே கரெக்டாக இருக்கான்றது கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அதில் ஏதாவது சின்ன சின்ன மாறுதல், ஏதாவது சின்ன மிஸ்டேக் இருந்ததுன்னா உடனே வந்து பார்த்தீங்கன்னா இன்விஜிலேட்டரை கொண்டு போய் கொடுத்துட்டு இந்த மாதிரி ஏதாவது தப்பு இருக்குது, ஸோ அது என்னென்னு பாருங்கன்னா அவங்க கண்டிப்பாக அதுக்குண்டான என்னென்ன சொல்யூஷன் பண்ணி கொடுத்துருவாங்க. சரிங்களா? ஸோ எந்த விதமான சைடும் உங்கள் டைம் உங்கள் பக்கத்துல இருந்து மிஸ்டேக் ஆகக்கூடாது. First one. Second, உங்களுக்கு கொஸ்டின் பேப்பர் கொடுத்த உடனே முதல்ல அந்த கொஸ்டின் பேப்பரில் எல்லா பேஜும் இருக்கா? ஸோ பாதி ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ் கழிச்சு எனக்கு நூற்றி இருபதாவது பக்கத்தில் நூற்றி இருபதாவது கொஸ்டின் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு நீங்கள் அங்கே போய் காட்ட வேண்டாம். ஏன்னா முதலே செக் பண்ணிக்கோங்க, வேறு ஏதாவது பிரிண்ட் ஆனது சரியாக பிரிண்ட் ஆயிருக்குதா, ஸோ ஏதாவது மிஸ்டேக் ஆயிருக்கா அப்படின்னு எல்லாத்தையும் ஜஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கோத்ரூ பண்ணுங்க, கட கட கடன்னு பண்ணுங்க. சரிங்களா? ஸோ எல்லாம் கிளியராக இருக்கா? Right, okay. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு உங்களை காம் பண்ணிக்கோங்க. சரியா? கொஸ்டின் பேப்பர் காம் பண்ணிக்கோங்க. அப்போது நூறு பொதுத்தமிழ், நூறு ஜிஎஸ், அதில் இருபத்தஞ்சு மேக்ஸ் இருக்கும். ஸோ எடுத்தோன்னா எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா தயவு செய்து நிறைய பேர் ரிவர்ஸில் வருவாங்க, அந்த ஸ்ட்ராட்டஜி போகாதீங்க. ஸோ ஃப்ரண்ட்லேருந்தே போங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் இன்னொன்று பார்த்தீங்கன்னா நீங்கள் பொதுத்தமிழ் அட்டன் பண்ணிடுங்க. ஏன்னா பொதுத்தமிழ் தான் வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக நம்மளால் அட்டன் பண்ண முடியும்னா டைம் இதில் காலம் பொன் பொன்னு சொல்கிறோம்ல, ஸோ காலம் ரொம்ப ரொம்ப முக்கியம். த்ரீ ஹவர்ஸ் தான் உங்களுக்கு இருக்குது. ஸோ அந்த த்ரீ ஹவர்ஸில் என்ன பண்ணோம், ஒரு மணி நேரம் மட்டும் எடுத்துக்கோங்க. எதுக்கு? பொதுத்தமிழுக்கு ஒரு மணி நேரம் போதும். அந்த ஒரு மணி நேரத்தில் இங்கே பொதுத்தமிழ் நீங்கள் ஆன்சர் பண்ண ஆரம்பிக்க. இப்போ முதல்ல எடுத்த உடனே ஒரு கொஸ்டின் உங்களுக்கு வருது. சரிங்களா? முதல்ல எடுத்த உடனே ஒரு கொஸ்டின் வருது. அந்த கொஸ்டின் உங்களுக்கு தெரியலை, பதட்டப்படக்கூடாது. ஸோ அப்படியே ஓகே தெரியல, அடுத்த கொஸ்டின் போங்க. ஸோ இப்படி போகும்போது உங்களுக்கு இதை கொஸ்டின்ஸ் அட்டன் பண்ணுறது ஒரு மூணு மூணு அடுக்கு இருக்குது. ஸோ அது மூணு வகையை அப்படி அட்டன் பண்ணலாம். ஃபர்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துலேருந்து ஷோர் ஷார்ட்னு சொல்லக்கூடிய கொஸ்டின்ஸ். சரிங்களா? ஷோர் ஷார்ட்னா உங்களுக்கு தெரிஞ்ச கொஸ்டின் மட்டும் போடுங்க. தெரிஞ்சது மட்டும் கரெக்டாக தெரிஞ்சது மட்டும் போடுங்க. அந்த கரெக்டாக தெரிஞ்ச கொஸ்டின் கூட நீங்கள் எப்படி பண்ணுறீங்கன்னா உங்கள் ஆப்ஷன் பாருங்கள். ஸோ ஏன்னா உங்களுக்கு எடுத்த உடனே ஒரு கொஸ்டின் பேப்பர் பார்த்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு கொஸ்டின் ஃபர்ஸ்ட் பேஜில் இருக்கு எல்லாமே தெரிஞ்ச தெரிஞ்ச கொஸ்டினாக வந்துச்சுன்னா ரொம்ப ஹாப்பி ஆயிடாதீங்க. அதே மாதிரி முதல்ல நாலு கொஸ்டின் ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா தெரியாத கொஸ்டின் வந்துன்னா அதனால பதட்டப்படவும் செய்யாதீங்க. சரிங்களா? ஸோ எப்பயுமே காமாக வச்சுக்கோங்க. நீங்கள் அதிகமாக சந்தோஷப்பட்டாலும் பிரச்சனை, ரொம்ப பதட்டப்பட்டாலும் பிரச்சனை. ஸோ வந்து நியூட்ரலாக இருக்கணும். ஓகே தெரியல பரவாயில்ல, ஓகே தெரிஞ்சிருக்கா பரவாயில்ல, ஓகே அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். ஸோ அந்த மாதிரி மைண்ட் செட்டில் வாங்க, அதுதான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப உதவிகரமாக இருக்கும். ஸோ இதை இந்த விஷயத்தை மட்டும் தப்பு பண்ணிடாங்க. ரொம்பவும் ஹாப்பியாக வேண்டாம், ரொம்பவும் பதட்டப்பட வேண்டாம். நார்மலாக என்ன நார்மலாக இருந்தீங்களே உங்களுக்கு சக்ஸஸ் தான் வரும். ஸோ then வந்து பார்த்தீங்கன்னா அந்த மூணு ஸ்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கொஸ்டின் வந்து ஒர்க் அவுட் பண்ணணும். எப்படி அப்படின்னாச்சுன்னா ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்ச கேள்விகள் எல்லாத்துக்கும் ஆன்சர் பண்ணுறது. அந்த தெரிஞ்ச கேள்விகள் நீங்கள் எப்படி ஆன்சர் பண்ணணும் அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு ஓகே ஏபிசிடி மூணு இருக்குது, நாலு இருக்குது. ஸோ அப்போ எடுத்தோம்னா ஆன்சர் பி, சரிங்களா, பாரதியார் இருக்கும், பாரதிதாசன் இருக்கும். அப்போ ஆன்சர் பாரதியார் இருக்கும். டக்குன்னு உடனே போயிட்டு நீங்கள் வந்து டக்குன்னு நீங்கள் இப்போ என்ன பியில் வந்து நீங்கள் வந்து ஷேர் பண்ணிடுறாங்க. மற்றதை எலிமினேட் பண்ணுங்க, இது கிடையாது, இது கிடையாது, இது கிடையாது. அப்போ சி பாரதியார், ஏன்னா நம்ம பாரதியார் நினச்சி பாரதிதாசன் போய் ஷேர் பண்ணிடுவோம். ஸோ அது இந்த மாதிரி நீங்கள் எலிமினேட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இது கிடையாது, இது கிடையாது. அப்போ ஆன்சர் பி. பின்னா ஒன்றாம் நம்பர் கொஸ்டினில் நம்ம சினா சி தான் ஆன்சர் பண்ணுறோமா அப்படி தான் கரெக்டாக ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு கொஸ்டினுக்கும், ஏன்னா ஒவ்வொரு மார்க்குமே ரொம்ப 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 முக்கியம், எங்கேயுமே மிஸ் பண்ணக்கூடாது. ஒவ்வொரு மார்க்கும் ரொம்ப முக்கியம். அப்போ ஏல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேர்ட் கொஸ்டின் ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சி அப்படின்னா ஃபர்ஸ்ட் கொஸ்டினில் த்ரீ அப்படின்னாச்சுன்னா உடனே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபர்ஸ்ட் கொஸ்டினில் சியா, ஓகே கரெக்டாக அது பாரதியார் தானா அப்படின்னு செக் பண்ணிட்டு போடுங்க. சரி, இப்படி நீங்கள் பண்ண பண்ண உங்களுக்கு என்னன்னா ஃபர்ஸ்ட் நீங்கள் தெரிஞ்ச கொஸ்டினாக போட்டுவாங்க. அந்த தெரிஞ்ச கொஸ்டினாக வர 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 உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு ரவுண்டில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரவுண்டில் ஒரு நூற்றி இருபது டு நூற்றி முப்பது கொஸ்டின் போட்டீங்க. So above one thirty question நீங்கள் ஒரு ஒரு இதில் பண்ணிட்டீங்க அப்படின்னாச்சுன்னா திரும்ப ரிவிஷன் என்ன பண்ணுவீங்கன்னா செகண்ட் ரவுண்ட் வரீங்க. செகண்ட் ரவுண்டில் என்ன அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு எதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பார்ஷியலாக தெரியும். ஸோ அப்போ நீங்கள் ஒரு கொஸ்டினோட ஆன்சர் பின்னாடி ஒரு கொஸ்டின் இருக்கும். ஸோ அதனால தான் அந்த இதில் போக சொல்கிறது, சரிங்களா? ஒரு கொஸ்டினோட ஆன்சர் பின்னாடி ஒரு கொஸ்டின் இருக்கும். அப்போ போயிட்டே இருக்கும்போது ஓகே இங்கே ஏற்கனவே ஒரு கொஸ்டின் பார்த்தோம், அது ஆன்சர் வந்து நமக்கு தெரியல, ஆனால் அதோட ஆன்சர் இங்கே கொடுத்தோம்னா உடனே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கொஸ்டின் நீங்கள் போட்டு போயிடலாம். அப்போ உங்களுக்கு ப்ளஸ் ஆகி போயிடும். ஒருவேளை அந்த இடத்துல நீங்கள் தவறாக நீங்கள் செட் பண்ணிட்டீங்கன்னா, இல்லை லைனாக தான் நான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி பண்ணிட்டீங்கன்னா ஸோ அந்த மார்க் உங்களுக்கு போயிடும், சரிங்களா? ஸோ கரி சரியாக வரக்கூடிய ஆன்சரை வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் வந்து கொஞ்சம் யோசிச்சு நம்ம பண்ணீங்கன்னா ரொம்ப ஈஸியாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மார்க் வந்து ஸ்கோர் பண்ண ஆரம்பிச்சிடலாம். தென் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் வரக்கூடிய ரவுண்டில் எப்படி போகணும் அப்படின்னாச்சுன்னா ஒரு எப்படின்னா எப்படியா அப்படின்னா ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் இருக்கும், ஆசிலேஷன் இருக்கும். அந்த ஆசிலேஷன் அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு எப்படி வந்து பார்த்தீங்கன்னா எலிமினேட் பண்ணுறது. ஸோ இப்போ உங்களுக்கு ரெண்டு வந்துடும், அதில் எப்படி எலிமினேட் பண்ணுறது ஒரு இது சொல்கிறேன் பாருங்க. இப்போ உங்களுக்கு ஸோ ஒரு கொஸ்டின் இருக்குது. ஸோ இந்த கொஸ்டின்ல வந்து பார்த்தீங்கன்னா மறைமுக வரி பற்றிய பின்வரும் கூற்றுகளில் எவை சரியானன்னு ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க, ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் என்ன கொடுத்துருக்காங்க, ஒருவர் தமக்கு விதிக்கப்பட்ட வரிச்சுமையை மிக எளிதாக வேறொருவருக்கு மாற்ற இயலும், சரிங்களா? ரைட், ஓகே, இது உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, இது நீங்க சரின்னு வச்சுட்டீங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா செகண்டு, பல்வேறு பொருள் மற்றும் சேவைகளின் மீது வரி விதிக்கப்படுகிறது. இது கரெக்டா தப்பான்னு உங்களுக்கு தெரியல, சரிங்களா? ஸோ அப்போ இதை ஹோல்ட் பண்ணி வைங்க, இதை வந்து பார்த்தீங்கன்னா ஹோல்ட் பண்ணி வைங்க. இவ்வரியில் நெகிழ்வுத்தன்மை அதிகம், இதுவும் உங்களுக்கு தெரியல, இதுவும் ஹோல்ட் பண்ணி வைங்க. இவ்வரியில் பணவீக்க அழுத்தம் இல்லை அப்படின்னு இந்த ஸ்டேட்மெண்ட் இருக்கு. இந்த வரியில் பணவீக்க அழுத்தம் உண்டு. ஸோ இதுதான் கரெக்ட். அப்போ இல்லைன்றது உங்களுக்கு தெரியும். ஆக்சுவலாக இது இவ்வரியில் பணவீக்க அழுத்தம் உண்டு அப்படின்னு உங்களுக்கு தெரியும். அப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா தப்புன்ற ஸ்டேட்மெண்ட் உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. அப்போ இது ராங். சரிங்களா? ஸோ அப்போ என்னது ஆப்வியஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கும்போது இந்த நாலாவது ஸ்டேட்மெண்ட் இங்கே வரக்கூடாது, நாலாவது ஸ்டேட்மெண்ட் வராது. அப்போ நாலாவது ஸ்டேட்மெண்ட் எங்கெல்லாம் இருக்குது? ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஏல கிடையாது, ரைட், ஓகே. அப்போ ஒரு ஆப்ஷன் வெயிட் பண்ணுங்க. பியில் வந்து பார்த்தீங்கன்னா நாலாவது நாலு இருக்குது. அப்போ கண்டிப்பாக இந்த ஆப்ஷன் வர வாய்ப்பு இல்லை. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சிலையும் நாலு இருக்குது, இதுவும் வர வாய்ப்பு இல்லை. சிலையும் நாலு இருக்குது, இதுவும் வர வாய்ப்பு இல்லை. டி டிலையும் நாலு இருக்குது, வர வாய்ப்பு இல்லை. ஸோ அப்போ நாலு இல்லாத ஒரே ஆப்ஷன் எது? ஏ. அப்போ ஆன்சர் ஏ, ஆன்சர் ஏ. ஆக்சுவலாக இந்த ரெண்டு ஆப்ஷன் உங்களுக்கு தெரியாது, இந்த ரெண்டு ஆப்ஷன் உங்களுக்கு தெரியாது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு ஆப்ஷன் உங்களுக்கு தெரியும். ஸோ அப்போ இது இல்லைன்றது கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் ஸோ ஆட்டோமேட்டிக்கலாக மூணுமே எலிமினேட் ஆயிடுச்சா? இதான் எலிமினேஷன் ப்ராசஸ் சொல்லுவாங்க. ஈஸியாக எலிமினேட் ஆயிடுச்சா? ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஆன்சர் ஏ. ஸோ இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் போகும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த செகண்ட் ரிவிஷன் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த கேள்விகளை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் ரவுண்டில் நீங்கள் ஒரு ஒன் தேர்ட்டி கொஸ்டின்ஸ் நீங்கள் போட்டீங்க, கரெக்டாக போட்டீங்க. செகண்ட் ரவுண்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செவன்ட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஃபார்ட்டி கொஸ்டின்ஸ் நீங்கள் அட்டன் பண்ணுறீங்க. ஃபார்ட்டி கொஸ்டின்ஸ் நீங்கள் அட்டன் பண்ணீங்க. அந்த ஃபார்ட்டி கொஸ்டின்ஸ் வந்து இந்த மாதிரி எலிமினேஷன் ப்ராசஸ் இந்த மாதிரி எடுத்து போகும்போது உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா ஆப்வியஸ்லி வந்து பார்த்தீங்கன்னா twenty five to thirty questions வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக கிடைக்கும். ஸோ அப்போ தேர்ட்டி கொஸ்டின்ஸ் என்னாச்சு? ப்ளஸ் தேர்ட்டி ஒன் சிக்ஸ்டி ஆச்சு. ஸோ அப்போ ஒன் சிக்ஸ் செகண்ட் ரவுண்டில் ஒரு முப்பது கேள்வி உங்களுக்கு ப்ளஸ் தேர்ட்டி வந்துருச்சு. ரிமைனிங் எவ்வளோ இருக்குது? தேர்ட்டி கொஸ்டின்ஸ் இருக்குது. ரிமைனிங் தேர்ட்டி கொஸ்டின்ஸ் இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட் ரவுண்டு. சரிங்களா? ஸோ செகண்ட் ரவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா எலிமினேஷன் ப்ராசஸ் இப்படின்ற வந்துடும். தேர்ட் ரவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதுவுமே தெரியாது, பிளாங்க், எதுவுமே உங்களுக்கு தெரியாது. சரி, ரைட், எதுவுமே தெரியாது அப்படின்னா நம்ம இந்த சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னாச்சுன்னா, ஸோ ஓகே எதுவுமே தெரியாது ஏதோ ஒன்று போடுவாங்க, ஏபிசிடி what ever ஏதோ ஒன்று போடுவாங்க. சரிங்களா? ஸோ அப்போ லாஸ்ட்டாக அந்த தேர்ட்டி கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஷியோர் ஷார்ட்னு சொல்லக்கூடிய, சரிங்களா? ஸோ உங்களுக்கு தெரிஞ்ச கொஸ்டின்ஸை போட்டீங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா எலிமினேஷன் ப்ராசஸ். சரிங்களா? ஸோ எலிமினேஷன் ஸோ போட்டீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அடுத்து ஃபைனலாக எப்படி எலிமினேட் பண்ணுறது ஒரு இது சொல்கிறேன் பாருங்க. தேர்ட் ரவுண்டு, பெரியார் காங்கிரஸிலிருந்து வெளியே வந்து சுயமரியாதை இயக்கத்தை எப்போது எங்கு தொடங்கினார்? சரிங்களா? ஸோ எப்போது எங்கு தொடங்கினார்ன்ற ஒரு கொஸ்டின் இருக்கு. அதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஈரோடு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு காஞ்சிபுரம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு விருதுநகர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு மதுரை. சரிங்களா? ஸோ அப்போ ஈவேரா பெரியார் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காங்கிரஸ் வந்து வெளியே வந்த ஆண்டு உங்களுக்கு தெரியும். சரிங்களா? கண்டிப்பாக ஒரு கெஸ் பண்ணியிருப்பீங்க. அப்போ என்ன ஆகுது அப்படின்னா இந்த கொஸ்டினை பார்த்த உடனே லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு சுத்தமாக தெரியல, பட் ஏதோ ஒரு விஷயம் உள்ளுணர்வு சொல்லும். இல்லை இல்லை வந்து பார்த்தீங்கன்னா பெரியார் வந்து இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு காலகட்டத்தில் தான் வெளியே வந்தார் அப்படின்னு உங்களுக்கு ஒரு ஒரு உள்ளுக்குள்ள ஒரு மனசு ஒரு சொல்லும். சரிங்களா? ஒரு ஒரு உள்மன உள்மனம் சொல்லுவாங்களா? ஸோ அந்த வந்து தெரியும், ஸோ ஒரு கெஸ்ஸிங்னு சொல்லுவாங்க, சரிங்களா? ஸோ அந்த உள்ளுணர்வு சொல்லக்கூடிய அந்த கெஸ்ஸிங் சொல்லுவோம். அப்போ உங்களுக்கு தெரியும், அப்போ கண்டிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு, சரிங்களா? அப்போ அது கண்டிப்பாக காஞ்சிபுரத்தில் தான் நடந்துருக்கணும். வேறு எதுவும் இயர் வந்து நியர்லி அந்த இதில் இல்லை, சரிங்களா? ஸோ மீதி எல்லாமே இருபத்தி ஏழு, முப்பது, முப்பத்தி ஆறு தான் இருக்குது. ஸோ அந்த உள்ளுணர்வு உங்களுக்கு ஃபஸ்ட்டு என்ன சொல்லுதோ, உள்ளுணர்வு அந்த கெஸ்ஸிங் உங்களுக்கு என்ன படுதோ அதை போடுங்க. ஸோ அப்படி போடும் போகும்போது ரிமைனிங் இருக்குள்ள அந்த பத்து கேள்விகள் வரைக்கும் டென் ப்ளஸ் கூட வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அப்போ நூற்றி அறுபது ப்ளஸ் டென் ப்ளஸ், அப்போ one seventy plus one seventy plus ஷுவராக வரும். One seventy one seventy five இந்த மாதிரி வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது, சரிங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் ஸ்ட்ராட்டஜியாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டெஸ்ட்டை வந்து இந்த எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே அப்ரோச் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது ஒரு அடுத்த லெவல் எட்ஜ் கண்டிப்பாக கொடுக்கும், சரிங்களா? கண்டிப்பாக வந்து நீங்கள் ஜென்ரலாக வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நீங்கள் எங்கேயோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டெஸ்ட் போட்டு பார்த்துருப்பீங்க, சரிங்களா? ஸோ ஒரு நூற்றி அறுபது எடுக்கக்கூடிய ஒரு ஸ்டூடெண்ட், சரிங்களா? நூற்றி அறுபது எடுக்கக்கூடிய ஒரு ஸ்டூடெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த ஸ்ட்ராட்டஜியில் நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒன் செவன்ட்டி ஃபைவ் உங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கண்டிப்பாக ஒன் செவன்ட்டி ஃபைவ் வரும். பதினைந்து கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளஸ் ஃபிஃப்டீன், சரிங்களா? ஸோ பதினஞ்சு கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடிஷனலாக வரும், சரிங்களா? ஒன் சிக்ஸ்டி இருக்கிற ஒன் செவன்ட்டி எடுக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒன் நைன்ட்டி ஒன் நைன்ட்டி வரைக்கும் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஒன் நைன்ட்டி ஒன் எயிட்டி ஃபைவ்லேருந்து ஒன் நைன்ட்டி வரைக்கும் வாய்ப்புகள் இருக்குது. நூற்றி நூற்றி நாற்பது எடுக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ட்ராட்டஜியில் போனீங்கன்னா நீங்கள் எவ்வளோ ஒன் சிக்ஸ்டி வரைக்கும் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஒன் சிக்ஸ்டி வரைக்கும் இந்த ஸ்ட்ராட்டஜி நான் சொல்லக்கூடிய இந்த ஸ்ட்ராட்டஜியை நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா ஒன் சிக்ஸ்டி வரைக்கும் எடுக்க வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒன் சிக்ஸ்டி இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் யாருக்கு நிறைய பேருக்கு நிறைய ரிசர்வேஷன் இருக்கக்கூடிய நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது பிஎஸ்எம் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா டைப்பிங் வச்சிருப்பீங்க, ஸோ டைப்ரைட்டர் முடிச்சிருப்பீங்க, அவங்களுக்கு எல்லாமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜியாக நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், நீங்கள் அந்த பார்டரில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ பார்டரில் படிக்காதவங்களை விட்டுருங்க, சரிங்களா? ஸோ படிக்காத ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம வந்து பேசலை. ஸோ படித்து கண்டிப்பாக டி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப டெடிக்கேட்டடாக படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ரெண்டு மார்க்கில் போயிடுச்சு, அஞ்சு மார்க்கில் போயிடுச்சு, நாலு மார்க்கில் போயிடுச்சு சொல்லக்கூடிய ஃபீல் பண்ணக்கூடிய அனைத்து தேர்வுகளுக்கும் சொல்கிறேன், இந்த ஸ்ட்ராட்டஜி நீங்கள் இந்த வரக்கூடிய எக்ஸாமில் நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்கள். அதுக்கு முன்னாடி ரெண்டு மூணு டைம் இருக்குது, சரிங்களா? ஸோ நீங்கள் எந்த நீங்கள் டெஸ்ட் பேட்ச் போட்டுட்ருக்கீங்களா, ஸோ அதுலேயும் நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். இந்த டெஸ்ட் பேட்ச் இந்த மாதிரி வந்து ஸ்ட்ராட்டஜி நீங்கள் அதை யூஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக நான் சொன்ன இந்த ஸ்கோர் கண்டிப்பாக ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது கொஸ்டின் வரைக்கும் உங்களுக்கு பெனிஃபிட் அடிஷனலாக வரும். அந்த சில்லி மிஸ்டேக்லாம் போயிடும். ஸோ இந்த மாதிரி பதட்டப்படாமல் ரொம்ப பொறுமையாக ரொம்ப காமாக இருந்தீங்கனாலே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு கொஸ்டின் அதிகமாக கிடைக்கும். ஏன்னா அந்த பதட்டத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சில கொஸ்டினை தப்பாக நம்ம ஷேட் பண்ணிடுவோம், சரிங்களா? தப்பாக ஷேட் பண்ணிடுவோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஹால்குள்ளே நீங்கள் போனதுக்கப்புறம் சப்போஸ் ஏதோ அந்த இன்விஜிலேட்டர் வந்து பார்த்தீங்கன்னா சடனாக ஏதோ ஒரு புரிதல் இல்லாமல் ஏதோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முகத்தை காட்டிட்டாரு, ஒரு ஏதோ சத்தம் போட்டாருன்றக்காண்டி நீங்கள் டென்ஷன் ஆகாதீங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அங்கே ஒர்க் ப்ரெஷரில் எதுவும் சொல்லியிருப்பாங்க.
ஏன்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெஷர், நம்ம வந்து பதட்டப்பட்டோம், நம்ம டென்ஷன் ஆனோம், நம்ம அவங்கள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது பேசணும் அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு தான் டைம் வேஸ்ட், உங்களுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கோர் கம்மியாகும், உங்களுக்கு தான் டென்ஷன் அதிகமாகும். ஸோ இந்த மாதிரி எந்த விதமான டென்ஷன் இல்லாமல் ரொம்ப காமாக ரொம்ப பொறுமையாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஹேண்டில் பண்ணுங்கள். ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக முடிப்பீங்க. அதேமாதிரி லாஸ்ட் அந்த ஃபிஃப்டி மினிட்ஸ் எல்லாருமே சொல்லுவாங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒன்னே கால் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒன்று பதினஞ்சு வரைக்கும் ஒன்று பதினாலு வரைக்கும் போட்டுட்டு இருந்தேன். ஸோ அந்த தப்பை பண்ணாதீங்க. ஏன் அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு மூணு மணி நேரம் உங்க வந்து மோர் தென் எனஃப். ஸோ ஒரு கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்கனைசேஷன் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் நடத்தினா இந்த மூணு மணி நேரத்தில் அதை முடிக்க முடியுன்ற கான்செப்டில் தான் அந்த கொஸ்டினே ஃபிட் பண்ணுவாங்க, சரிங்களா? செட் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ அப்படிங்கும்போது அந்த டயத்தை தாண்டி நமக்கு டைம் தேவையே கிடையாது. ஸோ அப்போ நீங்கள் முடிஞ்ச அளவு இரண்டு மணி நேரம் ஐம்பது நிமிடங்களில் நீங்கள் இந்த கொஸ்டினை முடிக்க பாருங்கள். ஏன் அப்படின்னா லாஸ்ட் அந்த பத்து நிமிஷம் என்ன பண்ணுறீங்க அப்படின்னாச்சுன்னா எங்கேயாவது நம்ம ஒரு கொஸ்டின் மிஸ் பண்ணிட்டோமா. ஸோ சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆர்டராக வந்திருப்போம், சரிங்களா? சும்மா ஆர்டராக கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா எழுதி அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தி ஆறாவது கொஸ்டின் விட்டுட்டு வந்திருப்போம், எழுபதுல விட்டுட்டு வந்திருப்போம். அப்போ திரும்ப நம்ம செக் பண்ணும்போது நம்ம கரெக்டாக பண்ணியிருக்கோமா, எங்கேயா தப்பு பண்ணிட்டோமா, ரைட் ஓகே. அப்போ உடனே வந்து பார்த்தீங்கன்னா அந்த மிஸ் மிஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா அந்த ரெண்டு கொஸ்டின் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு கொஸ்டின் தெரிஞ்ச கொஸ்டினாக இருக்கலாம். ஸோ திரும்ப வந்து பார்க்கும்போது அந்த இடத்துல உங்களுக்கு கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு ஆடடாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மார்க் கிடைக்கிறதுக்கு மூணு மார்க் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்படிலாம் வந்து இந்த மாதிரி பண்ணுறீங்களோ இந்த மாதிரி யூஸ் பண்ணி பண்ணீங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சக்ஸஸ் ஆவீங்க. ஸோ இதை கொஞ்சம் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். ஸோ அனைவருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சர்வீஸ் வாங்கணும், அது ஒரு என்னுடைய அதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள். So all the best. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.